Welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு தமிழ் உயிர் எழுத்துக்கள் பார்க்கலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இது எல்லாம் உயிர் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் என்னென்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இதெல்லாம் மெய் எழுத்துக்கள். இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்கலாம். க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ள, ள, ர, ந. இதெல்லாம் தமிழோடைய உயிர்மெய் எழுத்துக்கள். இதுதான் தமிழில் இருக்கிற ரொம்ப பேசிக்கான லெட்டர்ஸ். என்னுடைய சேனல் Sai Patasala ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.